எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
ஐம்பது இடங்களை பிடித்த மாணவர்களை தொடர்பு கொண்டு ஒரு ஆய்வு நடத்தினார்கள். எங்களுக்கெல்லாம் அதை பார்த்த உடனே மிகுந்த ஒரு மன வேதனையில நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா அத்தனை பேரும் நகர்ப்புறத்தை சார்ந்தவர்கள், சிறப்பு பயிற்சி பெற்ற மாணவர்கள். முப்பத்தி ஒன்பது மாணவர்களும் வசதியான மாணவர்கள், ஒருத்தர் கூட ஏழை மாணவர் கிடையாது. பயிற்சி அடிப்படையிலே ஒரு தேர்வு தவிர அறிவு சார்ந்த ஒரு தேர்வு கிடையாது. அதுல மீதி இருக்கிற பத்து பேர்ல அஞ்சு பேர் வந்து ஆந்திர பாடத்திட்டம், மூன்று பேர் வந்து மராத்தி பாடத்திட்டம், ரெண்டு பேர் வந்து மேற்கு வங்க பாடத்திட்டம். அதுல ஒருத்தர் கூட தமிழ்நாடு பாடத்திட்டத்துல அந்த இடத்தை பிடிக்கல. கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரான தேர்வு இது, ஏழை மாணவர்களுக்கு எதிரான தேர்வு இது. இப்படி இருக்கிற ஒரு முரண்பாடான தேர்வு நிச்சயமா நமக்கு தேவை கிடையாது. கடந்த காலங்களில் நம்ம பார்த்திருக்கிறோம், இந்த நீட்டு தேர்வுனால தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் நம்ம குறைஞ்சது ஒரு பத்து பிள்ளைங்க பதினஞ்சு பிள்ளைங்களை நம்ம இழக்கிறோம். அவங்க சொன்ன ஒரு முதல் காரணம், நல்ல தகுதியான மருத்துவர்களை உருவாக்குவதற்காக நாங்கள் நீட்டுன்னு சொன்னார்கள். அதே நேரத்தில் நூறு மதிப்பெண்கள் பெற்ற சில மாணவர்கள் வந்து இன்னைக்கு மருத்துவம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. காரணம், அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரர். ஐநூத்தி இருபது மதிப்பெண்கள் பெற்ற அந்த மாணவருடைய பெற்றோர்கள் பார்த்தா சாதாரண விவசாய ஏழை குடும்பத்துல பிறந்திருக்காங்க. இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கட்டி அவங்களால படிக்க முடியாது. இந்த கோச்சிங் சென்டர், இந்த பயிற்சி நிலையங்கள் ஓர் ஆண்டிற்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரூபாய் இவங்க எல்லாமே இந்தியாவில் இருக்கிற எல்லா பயிற்சி மையங்களும் சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. பயிற்சி மையங்கள்ல போய் காசை கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. தனியார் மருத்துவக் கல்லூரியில் காசை கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இந்த நீட்டு தேர்வே தேவையில்லாத ஒரு தேர்வு.
எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது. எங்களுடைய உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.